அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் நாம் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கார்த்திகை மாதத்தில் பார்க்கும் பொழுது இந்த குறிப்பிட்ட ஆறு ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய ஜாக்பாட் காத்துட்ருக்கு அப்படின்னு சொல்லலாங்க. அதாவது ஐயப்பனுக்கு உகந்த மாதமாக கருதப்படக்கூடிய கார்த்திகை மாதத்தில் சுபகாரியங்கள் செய்யப்படும். திருமணம், வீட்டு கிரக பிரவேசம், புதிய முயற்சிகள் எல்லாத்தையும் மேற்கொள்வாங்க. இந்த மாதங்களில் கோவில்களில் சிறப்பு பூஜைகளும் செய்யப்படுங்க. அப்படிப்பட்ட கார்த்திகை மாதங்களில் பார்த்தீங்க அப்படின்னா எந்தெந்த ராசியினருக்கு நல்லது நடக்க போகிறது அப்படிங்கிறத குறித்து தான் இன்னைக்கான வீடியோவில் நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். கார்த்திகை மாதத்தை பொறுத்த வரைக்கும் கிரகங்களினுடைய சஞ்சாரத்தின்படி இந்த ஆறு ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய யோகம் காத்து கொண்டிருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். கடந்த காலத்துல இந்த ஆறு ராசிக்காரர்கள் படாத துன்பம் பட்டிருப்பாங்க, படாத அவஸ்தைகள் பட்டிருப்பாங்க, நிறைய பிரச்சனைகளை எதிர்கொண்டிருப்பாங்க. இன்றளவும் இந்த நிமிடம் கூட நீங்க பல அளவுல பிரச்சனைகளை எதிர்கொண்டு கொண்டே இருந்திருக்கலாம். ஆனா இந்த கார்த்திகை மாதம் பிறப்பு அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு மிகப்பெரிய சாதகமான நிலைகளை உருவாக்க போகிறது. கடந்து வந்த அனைத்து வித பிரச்சனைகளையும் ஒரு முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய வகையில இந்த காலம் உங்களுக்கு அமையப்பெற போகிறது அப்படின்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஆறு ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய அனுகூலங்களும் சாதகமான நிலைகளும் உருவாக காண்பீங்க. அந்த ஆறு ராசிக்காரர்கள் யார் யாரு, அந்த ஆறு ராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் இந்த காலகட்டத்தில் கிடைக்க பெறப்போகிறது, அந்த ஆறு ராசிக்காரர்கள்ல உங்களுடைய ராசியும் இருக்கிறதா அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கணுமா? வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. இந்த பதிவு உங்களுக்கு மிக மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாகவே கார்த்திகை மாதம் அப்படின்னு சொன்னாலே ஐயப்பனுக்கு உகந்த மாதமாக கருதப்படுதுங்க. இந்த மாதத்தில் பார்த்தீங்க அப்படின்னா ஐயப்ப சுவாமிக்கு மாலையிட்டு பக்தர்கள் சபரிமலைக்கு செல்வதுண்டு. அது மட்டும் இல்லாமல் இந்த காலம் அப்படிங்கிறது வந்து கார்த்திகை தீபம் கொண்டாடக்கூடிய ஒரு காலமாகவும் அமையப்பெறுகிறது. முருகப்பெருமானுக்கு உரிய ஒரு காலமாகவும் ஐயப்பனுக்கு உரிய ஒரு காலமாகவும் இந்த காலம் அமைகிறது. அதனாலேயே இந்த கார்த்திகை மாதம் அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப சிறப்புக்குரிய மாதங்கள்ல ஒன்றாக திகழ்கிறது அப்படின்னு சொல்லலாம். இந்த மாதத்துல வந்து கிரக நிலைகள் பார்த்தீங்க அப்படின்னா மிகவும் சாதகமா அமைஞ்சிருக்குங்க. இந்த கார்த்திகை மாதத்துல பார்க்கும் பொழுது சூரிய பகவானினுடைய பெயர்ச்சி, அது மட்டும் இல்லாமல் சனி பகவானினுடைய வக்ர நிவர்த்தி முடிகிறது, புதன் பகவானினுடைய வக்ர பெயர்ச்சி ஆரம்பிக்கிறது, சுக்கிர பகவானினுடைய பெயர்ச்சி, இந்த மாதிரி முக்கிய கிரகங்களினுடைய பெயர்ச்சி அப்படிங்கிறது வந்து நிகழக்கூடிய காலமாக இந்த கார்த்திகை மாதம் அமைகிறது. இந்த கார்த்திகை மாதத்துல கிரகங்களினுடைய சஞ்சாரம், கூட்டணி, பார்வை, சேர்க்கை, பெயர்ச்சி இவை அனைத்துமே பனிரெண்டு ராசிக்காரர்கள் மத்தியிலையுமே ஒரு விதமான தாக்கத்தை அது ஏற்படுத்தலாம். அதிலும் குறிப்பாக இந்த ஆறு ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய அனுகூலங்கள் உருவாகக்கூடிய வகையில கிரகங்களினுடைய அமைப்புகள் அமைந்திருக்கிறது அப்படின்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு இந்த மாதம் உங்களுக்கு நற்பலன்களை கொடுக்கக்கூடிய வகையில இந்த ஆறு ராசிக்காரர்களுக்கு அமைகிறது. அதுல நாம முதல்ல பார்க்க போற ராசி கும்பராசி அன்பர்கள். கும்பராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த கார்த்திகை மாதத்துல திருமண யோகம் கைகூடி வருங்க. காதல்ல வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் கூடுதலாகவே இருக்கப்படுகிறது. தொழில் வியாபாரத்துல முன்னேற்றம் ஏற்படலாம். சொந்த வீடு வாங்குவீங்க. வண்டி வாகன யோகங்களும் உங்களுக்கு உண்டாக பெறும். வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் கூடுதலாகவே இருக்கப்பெறுகிறது. அது மட்டும் இல்லாமல் கடந்த காலத்துல நீங்க அனுபவித்த அனைத்து வித துன்பங்களுக்கும் துயரங்களுக்கும் இது ஒரு பொற்காலமாக அமையக்கூடிய ஒரு காலமாக கும்பராசி அன்பர்களுக்கு இந்த கார்த்திகை மாதம் இருக்கப்பெறும் அப்படிங்கிறதுல எந்தவித ஐயப்பாடும் கிடையாது. அனைத்து விஷயத்திலையுமே உத்தியோகம், குடும்பம், தொழில், வியாபாரம் அனைத்துலேயுமே உங்களுக்கு ரெட்டிப்பு ஆனந்தம் கிடைக்கப்பெறும். அடுத்து பார்க்க போற ராசி விருட்சகம். விருட்சக ராசிக்கு இந்த கார்த்திகை மாதத்தை பொறுத்த வரைக்கும் சுக்கிரன் மற்றும் குருவின் சஞ்சார பலனால திருமணம் நடைபெறுவதற்கான வாய்ப்பு இருக்கு. பெரிய இடத்து சம்பந்தம் தேடி வரும். அதாவது மகன் அப்படி இல்லைன்னா மகளுக்கு பணக்கார குடும்பத்துல திருமணம் நடைபெற வாய்ப்புகள் இருக்கு. காதல்ல விழக்கூடிய சூழல் நிலவலாம். அதுவும் பெரிய இடமாகவே இருக்கும். தொழில் வியாபாரத்துல லாபம் அதிகரித்து காணப்படும். இந்த காலகட்டம் உங்களுடைய குடும்ப வாழ்க்கை மகிழ்ச்சிக்கு குறைவில்லாம இருக்கும். கடந்து வந்த அனைத்து கஷ்ட நஷ்டங்களையும் ஒரு மூட்டை கட்டி போட போறீங்க அப்படின்னு தான் சொல்லணும். அதற்கு நிகரான அதைவிட அதிகமான நற்பலன்களையும் யோகங்களையும் அதிர்ஷ்டத்தையும் பொருளாதார ரீதியான முன்னேற்றத்தையும் மேலும் பார்த்தீங்க அப்படின்னா குடும்பத்துல சுபிக்ஷமும் மகிழ்ச்சியும் வாரி வழங்கக்கூடிய வகையில இந்த கார்த்திகை மாதம் அமையப்பெறுகிறதுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா கன்னிராசி அன்பர்கள். கன்னிராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் குரு மற்றும் சுக்கிர பகவானினுடைய சஞ்சாரத்தால திருமண வாய்ப்பு தேடி வரக்கூடிய வகையில அமையப்பெறுகிறது அப்படின்னு தான் சொல்லணும். பணக்கார குடும்பத்துடன் திருமணம் நடைபெற வாய்ப்புகளும் இருக்கு.
வண்டி வாகனம் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் கைகூடி வரப்போகிறது. சொத்து சுகம் சேரும். சொந்த வீடு வாங்கக்கூடிய எண்ணம் மேலோங்கி காணப்படும். சுப நிகழ்ச்சிகள் நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் கூடுதலாகவே இருக்கப்பெறுகிறது. தொழில் மற்றும் வியாபாரத்துல முன்னேற்றம் ஏற்படுங்க. அதே மாதிரி வந்து உடல் ஆரோக்கியம் ரீதியாகவும் மேம்பட்டு காணப்படக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கு. கடந்த காலத்துல நீங்கள் அனுபவித்த அனைத்து துன்பத்திற்கும் துயரத்திற்கும் இக்காலம் மிகப்பெரிய விடிவு காலமாகவும் மகிழ்ச்சியை வாரி வழங்கக்கூடிய வகைகள்லையும் அமையப்பெறும் அப்படிங்கிறதுலையும் எந்தவித ஐயப்பாடும் வேண்டாம். அடுத்த ராசி மிதுனம். சுக்கிரன் மற்றும் குருவின் அருளால திருமண யோகம் தேடி வரும். காதல்ல வெற்றி பெறுவீங்க. வெளிநாட்டு வேலை வாய்ப்புகளும் தேடி வருவதற்கான வாய்ப்பு கூடுதலாகவே இருக்கப்பெறுகிறது. சுப நிகழ்ச்சிகள் நடைபெறுவதற்கான வாய்ப்பு இருக்கு. ஆடை ஆபரணங்கள் வாங்கி மகிழ்ச்சி அடைவீங்க. அதே மாதிரி இந்த நேரம் அப்படிங்கிறது உங்களுக்கு பல வகைகளில் யோகங்களையும் திருப்தியையும் தரக்கூடிய வகையில் அமையப்படுகிறதுங்க. உங்களுடைய வாழ்க்கையில நீங்க மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தை பெறப்போகிறீங்க அப்படின்னு சொல்லலாம். பொருளாதார ரீதியா நல்ல முன்னேற்றம் இருக்கும். உத்தியோகம் ரீதியான சலுகைகள் கிடைக்கப்பெறுவீங்க. தொழில் வியாபாரத்துல இரட்டிப்பு லாபத்துடன் நல்ல முன்னேற்றத்தை காணப்போகிறீங்க. உடல் ஆரோக்கியம் மேன்மை அடையும், சிறப்பான முறையில் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். வெளியூர் வெளிநாட்டு பயணங்கள் சாத்தியமாவதற்கான வாய்ப்புகளும் இருக்கு. வீட்டில் சுப நிகழ்வுகள் நடைபெறுவதற்கான வாய்ப்புகளும் இருக்கு. அடுத்த ராசி ரிஷபம். மாங்கல்ய ஸ்தானத்துல குரு மற்றும் சுக்கிரன் இருக்கிறதுனால திருமண யோகம் தேடி வரப்போகிறது. எட்டாவது இடத்துல சுக்கிரன் இருக்கிறதுனால திடீர் பணவரவு உங்களுக்கு உண்டாக பெறலாம். சொத்து சுகம் தேடி வரக்கூடிய ஒரு காலகட்டம். சொந்த வீடு வாங்குவீங்க. தொழில் வியாபாரத்துல முன்னேற்றங்கள் உண்டாக பெறும். வருமானம் அதிகரித்து காணப்படக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இருக்கு. உடல் நலம் மேம்பட்டு காணப்படக்கூடிய வாய்ப்பும் கூடுதலாகவே இருக்கப்பெறுகிறது. அதிர்ஷ்டம் உங்களுக்கு கை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு நான் சொல்லணும். அதே போல உத்தியோகம் பணி ரீதியாக உங்களுக்கு ஏற்பட்ட தொந்தரவுகள் அனைத்துமே விலகி சக பணியாளர்கள் உயர் அதிகாரிகள் உங்களுக்கு சாதகமாகவும் அனுகூலமாகவும் நடந்து கொள்வாங்க. ஒரு சிலருக்கு சம்பள உயர்வு, ஊதிய உயர்வு, பதவி ப்ரமோஷன், இடமாற்றம் போன்றவையும் கிடைக்கப்பெறலாம். அடுத்து பார்க்க போகிற ராசி மேஷம். சுக்கிரன் பாக்கியஸ்தானத்திலையும் குரு குடும்பஸ்தானத்திலையும் சஞ்சாரம் செய்யறதுனால பணக்கார குடும்பத்துல திருமணம் நடைபெற வாய்ப்பு கூடுதலாகவே இருக்கப்பெறுகிறது. சொந்த வீடு வாங்குவீங்க. சொத்து சுகம் சேரக்கூடிய வாய்ப்பு கூடுதலாகவே இருக்கிறது. காதல்ல வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பும் இருக்கு. தொழில் வியாபாரத்துல முன்னேற்றமும் உண்டாக பெறுவீங்க. கூடுதல் வருமானம் கிடைக்கவும் வாய்ப்புகள் இருக்குங்க. சமூகத்துல மதிப்பு மரியாதை அதிகரித்து காணப்படக்கூடிய நேரம் வந்துவிட்டது அப்படின்னு தான் சொல்லணும். குடும்பத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் அனைத்துமே ஒரு முடிவுக்கு வரும். பொருளாதார ரீதியாகவும் நல்ல முன்னேற்றம் காணப்படும். உங்களுக்கு இருக்கக்கூடிய அனைத்து வித பிரச்சனைகளும் ஒரு முடிவுக்கு வந்து ஒரு முற்றுப்புள்ளியோடு நின்றுவிடும் அப்படின்னு சொல்லலாம். தொழில், வியாபாரம், பணியிடம், உத்தியோகம் இது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அனுகூலத்தையும் நற்பலன்களையும் கொடுக்கக்கூடிய வகையில் அமையப்பெறுகிறது அப்படின்னு தாங்க சொல்லணும்.